நூற்றி ஐம்பது ரூபா இல்லைங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது. நீளம் என்ன
ஏ நூற்றம்பது ரூபா படி. இது கறி தான் கொண்டு போகணும்.
சரி கொண்டு போ.
எவ்வளோதான்?
நூற்றம்பது ரூபா. எதுவும் எடுக்க மாட்டேன் ராஜு. இப்போ இதுக்கு அம்மா அது மாறிடுச்சு, இதுக்கு மாறிடுச்சு. கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது.
இந்தா இருங்க, அம்மா
ஜோதி எழுதிருக்கா? இரநூத்தி எழுபது. அது நம்ம எல்லாம் இப்ப இல்ல, அது எதுவுமே எடுக்காம தர்றேன். கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூறு, நூத்தி எழுபது ரூபாங்க, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா. ராஜ முத்து
ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற?
கத்த வச்சுட்டேன் என்ன.
யாருங்க? ஆ, நூற்றி எண்பது.
கேளுங்க, நூத்தி முப்பது ரூபாங்க, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா. உங்க பேர் சொல்லுங்க. தினேஷ் நூத்தி எண்பது.
வாங்க, இதெல்லாம் அங்க.
கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூறு. அந்த அம்மா கொடுத்துக்கிறேன், அந்த அம்மா கொடுத்துக்கிறேன்ப்பா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, சோதிக்கு போடுங்க இரநூறு.
ஜோதி தானே? யாருன்னா ஜோதி?
ஏன்னா போடுங்க. என்ன நம்ம வீட்டுக்காரர் வந்து நம்ம
எல்லாத்தையும் போடுங்க. கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது. ராஜு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒடியா கழுங்க, ஒடியா கழுங்க. எங்க கழுங்க வாங்குறாள்? கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா. என்ன பேர் சொல்லுங்கண்ணே. எப்போ வந்து இரநூத்தி எழுபது மாற்றி விடுவா. வியாபாரி கேட்டே கொடுக்கல, பேரை சொல்லிருங்க.
அந்தோனி அந்தோனி.
கேளுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது. சார் எழுதிக்கிறீங்க. எண்பது தாங்க சார்.
இருநூத்தி எண்பது.
ஆமா கேளுங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது. சார் எழுதிருங்க.
இரநூத்தி
ஐம்பது
ஏய் தம்பி, இருங்க, இரநூத்தி.
ஐம்பது ஐம்பது சார் தான், அதே சார் தான்.
யார் எடுத்தது?
கேளுங்க, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி ஐம்பது. சார் எழுதிருங்க. எண்பது. மாப்பிள்ள இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி நாற்பது. நீலாம எழுதிக்கிறீங்க. இரநூத்தி நாற்பது. கேளுங்க, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது. முதல்ல முடிஞ்சு. இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது.
நூத்தி அறுபது.
கேளுங்க, இருநூறு ரூபாய் இல்லைங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி முப்பது நீங்க வாங்கம்மா.
எவ்வளவு எவ்வளவு யாரு
முன்னாடி மாதிரி எடுக்கிறதெல்லாம் இல்லை இப்ப. இருநூத்தி முப்பது. அவங்க பேர் நம்ம கோயிலா சொன்னீங்களோ? கோயிலா கோயிலா? கேளுங்க, இருநூறு ரூபாய் இல்லைங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது. அப்புல்சன் ரூபா கேள்விக்கிறீங்க.
எவ்வளவு?
இருநூத்தி இருபது அப்புல்சன்.
வாங்கம்மா, ரேட்டு கம்மியாக தான் போகுது.
அப்ப கடைசி முறை பாத்துக்கிறீங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா பண்ணிடுறேன்.
ஏய், இதான் பொருள் இரநூத்தி ஐம்பதா?
இருநூத்தி எழுபது அடிக்கிறீங்க பண்ணிடுறேன்.
இரநூத்தி எழுபது பண்ணிடுறேண்ணா.
ஆ
எழுபது.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது. என்ன பண்ணிடுறேன்?
இந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்துரு.
இது இரநூத்தி ஐம்பது பண்ணி எழுதிக்கிறீங்க.
மொத்தம் ஐநூறுரூவா கொடுத்துரு.
போங்க, அங்க கமிஷன் எடுக்கணும். இப்ப
ஏ சரி, இது என்ன ஐம்பது ரூபா ரேட்டா? இது ஐம்பத்தாறு ரூபாய்க்கு முறை விட்டியல எப்படி?
தொல்லைத்தானே உனக்கு தாங்க முடியாது. ஒரு மொத்தம்
ஒரு கிலோ வராது அது.
இது யார் கொடுத்துருக்கீங்க போய்?
கேளுங்க, இருநூறு ரூபா இல்லைங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது. நீங்க பார்த்து சொல்லுங்க.
எவ்வளவு?
மனோஜ் இருநூத்தி இருபது. முடியா வரைக்கும் முடியா வரைக்கும்
இதே போறது அது அவங்க முடிஞ்சா உங்களுக்கு
மச்சான் அவங்க முடிஞ்சுச்சு. கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா.
முடிங்க முடிங்க.
முன்னூறு ரூபாய்க்கு வராது தப்பு. முன்னூத்தி முப்பது ரூபா கொடுங்க.
ஏ முந்நூறுரூவா.
முப்பது ரூபா கமிஷன் எடுக்கணும். போயிட்டு சரி, நீ என்ன முந்நூறு ரூபா எழுதிருங்க.
யாருக்கு எவ்வளவு? முந்நூறுரூவா.
இருக்கிற அம்மாள் தான் நம்ம தோசை தான்.
மார்க்கெட்டை உருவாக்கி முந்நூறுவாய்க்கு.
கேளுங்க, நூறு ரூபா கேளுங்க, நூறு ரூபா, நூறு நூறு ரூபா இருக்கலாம் சார்.
வீடு வேலை தானே வாங்க.
நூறு அவ்வளோ கூடாது. நூறு ரூபா இந்த மனோஜ், நூறுரூவா மனோஜ்.
எது?
எங்க பைய? ஆமா இந்தாங்க, இதை பிடிங்க, அந்த சாக்கை தாங்க. ஒடியா நண்டு, ஒடியா நண்டு, பெரிய நண்டு. போடுங்க மாப்பிள்ள, ஓடுங்க, பாத்துக்குவோம். ஒடியா நண்டா பாரு, நண்டா பாரு. இதுல ஒரு நண்டு சீத்தம் இருக்காது. பாத்துங்க, பாத்துக்கிறங்க.
அஜய் ஒரே பத்தி தானே.
எங்க நண்டு வாங்கால சித்தப்பா? கேளுங்க, எண்ணூறு ரூபா இல்லைங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது ரூபா, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது ரூபா, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி ஐம்பது. நீங்க எடுங்கண்ணே. புடிங்க, எது எடுக்கல புடிங்க. எண்ணூத்தி ஐம்பது பேர சொல்லுங்க. விஜய், எண்ணூத்தி ஐம்பது ரூபா விஜய்.
இந்த இரநூத்தி ஒன்று இருக்குதா?
போட்டு போட்டு ரொக்கம் இல்லாமல.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது. எடுத்துட்டு போயிருங்க, இது சரி வராது. என்னப்பா மீரா?
ஆ.
சரி கேளுங்க, இருநூறு ரூபாய் கேளுங்க, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது. மீரா மீரா.